ஹாய் மக்களே, இன்னைக்கு ஆடி முத வெள்ளி. எங்க பாட்டி என்னை பூ கட்டிட்டு இருக்காங்க அம்பாளுக்காண்டி. பாருங்க எல்லாரும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
வீடியோவா?
வீடியோ தான் பாட்டி. ஹாய் சொல்லுங்க.
நைட் ஹாய், அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு மதிய வணக்கம். இன்னைக்கு ஆடி முத வெள்ளியில, அதனால அம்பாளுக்கு நேரமா போய் பூ வாங்கிட்டு வந்துட்டு பூ கட்டிட்டு இருக்கோம். நைட்டு லைவ் போடுறேன், வாங்க வந்து அம்பாளை நல்லா சேவிச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. சரிம்மா.
பாருங்க அம்பாளுக்காண்டி மாலைகள். இங்க பாருங்க, அம்பாளை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அம்மா திரும்புங்க, ஃபேஸ் காட்டுங்க. இதுதான் எங்களுடைய பூஜை அறை. எல்லாரும் பாருங்க.
இங்க பாருங்க, பாட்டு பாடின்னுக்குறாங்க. பூ கட்டுங்கண்ணா.
కుందునే కోరి అభిసారి కైలేను ఏ చారు సుబరోహరా. ఆ పాలాన మరుగైన ఆనంద రాగాలు వినిపించవిని చందురా. దీంత దీంతన దీంతన వయసు జాలమో బలేదురా పరులు ఉన్న చిన్న రానిరా పనువు బాగా తీర్చరావేరా రావేరా. సల సల సల
ஹாய்.
அவ்வளவுதான்.
மாமி,
சொல்ல அம்பி,
ஆத்துல என்ன பண்றீங்கோ?
இன்னைக்கு ஆடி ஃபர்ஸ்ட் வெள்ளியில, அதனால அம்பாளுக்கு கூழ் காய்ச்சியாச்சு. ஆஹ் வெள்ளை கொண்டக்கடலை வெந்துடுச்சு. இதை வடிச்சு தாளிச்சுட்டா ஓகே.
இதுதான் கூழுங்களா?
அடுத்து ஆமா சாமி, கூழ் குடிச்சதே இல்லையா நீ?
நான் கூழ் குடிச்சதில்ல.
ஆஹ் இது சக்கரை பொங்கல், பால் பொங்கல், இன்னும் வெல்லம் கலக்கல, வெந்துட்டு இருக்கு. அடுத்தது பால் கல பால்லயே வேகுது, நல்லா வேகட்டும். அப்புறம் மாவிளக்குக்கு மாவு வாங்கி வெல்லம் இடிச்சு போட்டு மாவிளக்கு பிடிச்சு வச்சுட்டா இன்னைய பிரசாதம் ரெடி ஆயிடும்.
மாமி, இன்னைக்கு நம்ம ஆத்துல மட்டும் விசேஷமா இல்ல எல்லா ஆத்துலங்களும் விசேஷங்களா?
உம் ஆடி ஃபர்ஸ்ட் வெள்ளி வெள்ளிக்கிழமைனாலே எல்லாம் வீட்லயும் சாமி கும்பிடுவாங்க. ஆஹ் முறைப்படி எல்லாம் சாமி கும்பிடுறவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க. அம்பாளுக்கு கூழ் காய்ச்சி வச்சு, அம்பாள் வந்து இந்த ஆடி மாசத்துல உக்கிரமா இருப்பா. அவளை கூழ் படுத்துறதுக்காக கூழ் காய்ச்சி வைக்கிறோம்.
நீ சொன்ன வாக்கியத்தை
சரியா?
நன்னா சொன்னீங்கோ.
தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
ஆத்துல கிளீனா வச்சிருக்கீங்கோ.
ஆமா ஆமா, இன்னைக்குதான் வந்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிற பாரு.
உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு.
விளக்கமாற என்ன பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாளுங்க, தள்ளு.
ஆ சரி சரி, பாருங்க பாருங்க. இன்னைக்குள்ள பூ கட்டி முடிச்சிருவீங்களா? ஏம்மா பூ மாலை போய் இப்ப பாமாலைக்கு வந்துட்டீங்களா? ஒரு நிமிஷம் அடங்குறாளுங்களா? பாட்டா பாடி ஏடி என்ன கொல்றீங்க? நானே பாதி கட்டி வச்சுட்டு தான் போனேன், இன்னும் முடிக்கலையா?
அவளாக பாட்டிங்க.
சம்மங்கி சம்மந்தி
வாங்கம்மா வாங்க.
யாரு சம்மந்தி? என்ன சம்மந்தி சம்மந்தி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு
ஆமாங்க, இன்னைக்கு ஆடி வெளியில பூ வைக்கணும்.
அதுக்கு ஒத்த ரோசா மாதிரி ஒத்த சம்மந்திய வச்சுக்கிட்டீங்க. ஐயோ, என் சம்மந்தி குழந்தையாட்டக்கமே பண்ணுவா. ஏன் சம்மந்தி இப்படி சின்ன பிள்ளைங்களோட உட்காந்துக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு
வாங்க, இன்னைக்கு சாமி கூப்பிடணும், அப்புறம் அம்மனுக்கு பூ வைக்கணும். பாருங்க எவ்வளவு பெருசு நானே கட்டியிருக்கிறேன்.
அடிச்சு விரட்டி எல்லா வேலையும் எல்லா வேலையும் சீக்கிரம் வாங்குவீங்கன்னு பார்த்தா நீங்களும் உட்காந்துக்கிட்டு பூ கட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
எல்லாம் கட்டிருக்காருங்க அழகா பாருங்க, இவ்வளவு பெருசு கட்டியிருக்கிறேன் அம்மனுக்கு அழகா.
சாமி முடியல.
வாங்க நீங்க கொஞ்சம் கட்டுங்க.
என் சம்மந்தி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. என்ன சம்மந்தி சொன்ன மாதிரியே வந்துட்டீங்க.
ஆமா, இன்னைக்கு பொங்கல் சாப்பாடு சாப்பிடு, நீ புளியோதரை சாப்பாடு பொங்கல் எல்லாம் ஓடி வந்து சாப்பிட வந்துடுறோம்.
பொங்கச்சோறு வாங்கி தரோம். எங்க பொங்க போட்டாலும் ஓடிடுவீங்களா? ஏன் சம்மந்தி எங்க பொங்கச்சோறு போட்டாலும் ஓடிடுவீங்க?
வந்துடும். ஆமா, நமக்கு சாப்பாடு தான் முக்கியம்.
இது நான் கட்டினது நல்லா இருக்கா?
எவனோ சொந்தக்காரன் சோத்துக்கு வந்துட்டான்.
ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டிருக்காங்க.
அது பொங்கலோ பொங்கல்ன்ற மாதிரி இந்த பொங்கலுக்கு எத்தனை நாள் நம்ம உட்காந்துருக்கிறது? எங்க வெள்ளிக்கிழமை ஆடி வந்துருச்சு, பொங்கல் இன்னைக்கு சாப்பிடணும்.
ஏன் சாமி உங்க வீட்டு பக்கத்துல எல்லாம் யாரும் கொண்டாடலையா?
எங்க கொண்டாடுறாங்க? ஆடி அடிக்கு ஆடிட்டு தான் திரியுறாங்க. நம்ம மாதிரி எங்க பொங்கல்
சரி, சின்ன பிள்ளைங்களா சீக்கிரம் டக்குன்னு வேலைய பா வாங்குவீங்களா?
பாருங்க, இது பூ பூ கட்டிட்டீங்கன்னா பூவை போட்டு குறைஞ்சிட்டு இருக்குது.
ஆஹ் நீ நீங்க உட்காந்து எப்படி ஆஃபர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
அவ பாட்டு பாடிட்டு அவளை காதலன் நினைச்சு பாடிட்டு இருக்கிறான்.
எப்படி வேலை?
அவ வந்து பூவை கட்டிட்டீங்கன்னா ஏதோ ஒரு கனவு கட்டிட்டு அப்படியே பாட்டு பாடிட்டு இருக்கிறா. என்ன பண்றது சொல்லுங்க, சின்ன பிள்ளைங்க.
என் சம்மந்தியே முத குழந்தைதான், குழந்தையாட்டக்குமே பிஹேவ் பண்ணுவாங்க.
வாங்க, இன்னைக்கு பொங்கல் சாப்பாடு இருக்கு, அப்புறம் புளியோதரை சாப்பாடு.
அழகு சார்.
வேற என்ன செஞ்சிருக்கீங்க?
வஞ்சி மலரே வா, அருகிலே வா.
வாங்க வாங்க, நீங்களும் அங்க பாருங்க பூசாரி.
என் சம்மந்தி செம்மையா ஃபன் பண்ணுவாங்க. என் சம்மந்தி சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆமாங்கம்மா, சந்தோஷமா இருக்குது இன்னைக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து சாமி கும்பிட போறோம்.
சரி,
ஆடி வெள்ளி, எல்லாரும் வாங்க.
என் அத்தைக்காரி பார்த்தானா
அத்தகாரி பாத பார்த்து போறோம்.
அத்தை பாம்பத்திட்டு
ஐயோ, எங்க டீச்சர்?
இன்னைக்குதான் வந்து.
கட் பண்ணு.
பராசக்தி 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 பராசக்தி
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
ஓம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி அம்மனுக்கு அரோகரா. ஓம் காஞ்சிபுர காமாட்சி அம்மனுக்கு, ஓம் காசி விசாலாட்சி அம்மனுக்கு, ஓம் மைசூர் சாமுண்டீஸ்வரி அம்மனுக்கு, ஓம் மேட்டுப்பாளைய பத்ரகாளி அம்மனுக்கு, ஓம் மேச்சேரி பத்ரகாளி அம்மனுக்கு, ஓம் திருவாச்சூர் மதுரகாளி அம்மனுக்கு, ஓம் சேலத்து கோட்டமாரி அம்மனுக்கு. அரகர் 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 அரோகரா.
யூடியூப் சேனலில் இருக்கிற என் அனைத்து சொந்தங்களுக்கும் ஒரு மாலை வணக்கம். இன்னைக்கு ஆடி முத வெள்ளி, எங்கள் வீட்டில் அம்மன் அலங்காரம். இந்த அம்மன் அலங்காரம் யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணி சொல்லுங்க. கொஞ்சம் பக்கத்தில் வாமா, பாதத்துலேருந்து அப்படியே கொண்டு போய் காட்டுமா. இந்த அம்பாள் யாருன்னு நீங்கள் உங்களுக்கு இது யோகிக்க முடிஞ்சுன்னா யாருன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் தாய் சமயபுரத்தாளுக்கு அடுத்த உருவமான வனத்தில் வாழ்பவள் தான். சின்ன க்ளூ கொடுத்துட்டேன். நீங்கள் யாருன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அம்பாளோட அருள் எல்லாத்துக்கும் நிறைஞ்சு இருக்கணும். நிறைஞ்ச செல்வத்தோட எல்லாம் உள்ள இறைவனோட அருளோட அம்பாள் உங்களை எல்லாம் ஆசீர்வதிக்கணுன்ட்டு நாங்கள் சேவிச்சுக்கிறோம். எங்கள் கோயம்புத்தூர் அம்மனி தானுங்க. யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஆடி மாசத்துல இவளுக்கு தான் விசேஷமே. அது இவளுக்கு என்ன சொல்றது, ஆடி பிறந்தாலே போதும் அம்மனிக்கு திருவிழாவான திருவிழா, குண்டமான குண்டம் இறங்குறது ரொம்ப உகந்த நாள். அதனால தான் ஆடி மொத வெள்ளியே அம்பாளை எங்கள் வீட்டில் ப உரு உருவாக்கி வச்சிருக்கிறோம். நல்லா சேவிச்சுக்கோங்க, நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க. சின்ன பிள்ளையாட்டக்கும் இருப்பா. இதை மட்டும் கரெக்டாக யார் கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷலாக அடுத்த வார பூஜையில் அவங்க பேர் சொல்லி நான் வேண்டிக்குவேனுங்க. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருக்காங்கன்ட்டு.
கல்லானாலும் கணவன்தான், புல்லானாலும் புருஷன்தான். கல்லானாலும் கணவன்தான், புல்லானாலும் புருஷன்தான். உலகில் உள்ள பழமொழி, உலகில் உள்ள பழமொழி, பெண்ணுக்கு பாக்கியம் சுமங்கலி. முன்னோர் சொன்ன வார்த்தைகள் என்றும் வாழ்க்கையில் பொய்க்காதே. தெய்வத்தை வணங்கும் பெண்ணை என்றும் தீங்குகள் நெருங்காதே.
கல்லானாலும் கணவன்தான், புல்லானாலும் புருஷன்தான். கல்லானாலும் கணவன்தான், புல்லானாலும் புருஷன்தான். வனவாசம் ராமன் போனான், கூடவே சீதையும் போனாள். ராமாயணம் சொல்ல வந்த கதை என்னம்மா? புருஷனே பொண்ணுக்கு உயிர், அதை சொல்லத்தான்.
ஆடி பிறந்ததும் கூழ் குடிக்கிற ஓடி வருவாளா பாடுங்க.
நீங்களும் எங்களோட சேர்ந்து பொங்கல் சாப்பிட வாங்க.
நீங்களும் போது பாட்டால பாட்டு பாடுங்களா? இப்ப ஏதாவது பாடுறீங்க.
சாப்பிடுற
அன்னபூரணி எங்களுக்கு அண்ணன் படியளக்குறா பாருங்க.
யுகா யுவதி பாடுசாமி அவ ஒரு தாடிக்காரன் பேர் வந்து மூணு பாடுவா பாடு பாடுவாங்க.
வாங்க, நீங்களும் அம்பாவை கும்பிட்டு பொங்கல் சாப்பிடுங்க.
இந்த வாரம் பாட்டெல்லாம் இல்லை.
ஆடி பூ இருக்கு, நீங்க சாப்பிடலாம்.
பிள்ளைங்க பாட்டு பாடி டயர்டாக்க வேணாமேன்ட்டு அம்பாளை மனசார நினைச்சாச்சு. இன்னும் யாரும் ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றீங்களோ அவங்களுக்கு அடுத்த வாரம் சிறப்பு அவங்க பேர்ல அர்ச்சனை ஆ- ஆராதனையும் இருக்கும். கண்டிப்பா இந்த அம்பாள் யாருன்னு சொல்லுங்க. ரொம்ப ஆர்வமா இருக்கு யாரு ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்றீங்கன்னு.
பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா. பூமி பிறக்கும் முன்னே பூத்து வந்தவளா, ஆரணி எல்லையிலே கோயில் கொண்டவளா, அழைக்கும் போது வருபவளா, மல்லி கொடுக்கும் திருமகளா, படியளக்கும் பெரியவளாம், நினைச்சத கொடுக்கும் தாயம்மா, அவ கோவிலில தினம் தினம் திருவிழாவம்மா. பத்து ஊரையும் பாக்குறா பாக்குறா, படை வீட்டம்மா நம்ம காக்குறா காக்குறா, பூமி பிறக்கும் முன்னே பொறுத்து வந்தவனா, ஆறடி எல்லையிலே கோயில் கொண்டவனா, ஆடி பிறந்ததும் கூழு குடிக்கவே தேடி வருவாளாம்.
எல்லாரும் கூழ் குடிக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் காலை வந்து ஆடி முத வெள்ளி விரதம், அதனால எல்லாம் டயர்டு. அதனாலதான் ஃபர்ஸ்ட் சாப்பாட்டுக்கு உட்காந்துட்டோம். நமக்கு புகச்சோறும் புளியோதரை இருந்தா போதும்.
பச்சரிசி மாவு கூட பானகமும் ஊத்தி வச்சா உச்சி கொட்டி ஒன்னொன்னாக தின்னு முடிப்பாரா.
பொங்கல் சாப்பிடுங்க.
கிட்டு கட்டி வருமே பிணையில் முத்து மாரி சக்தி மாறி கூட இருப்பாரா.
யுகதி என் ஃபேவரட்டான சாங் ஒன்னு பாடுமா?
ஆயா, சரிங்க ஆயா.
சாமி பாட்டுல இது ஒரு ஃபேவரட். சாமி பாட்டுனாலே எல்லாமே ஃபேவரட் தான். இது ரொம்ப விசேஷம்.
கோலவிழியம்மா ராஜகாளியம்மா பாளையத்தாயம்மா பங்காரு மாயம்மா முத்துமாரியம்மா பத்ரகாளியம்மா முண்டக்கண்ணியம்மா எங்க செல்லியம்மா அன்னை
கோதை அன்னை யசோதை செந்தூர தெய்வானை சிங்கார பூபதி அன்னை விசாலாட்சி சௌடாம்பா விருப்பாச்சி சுந்தர நீலியே சௌந்தர மாரியே வள்ளியம்மா எங்கள் அல்லியம்மா தாய செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அடி அங்காளம்மா எங்கள் சிங்காரம்மா அருள் முப்பாத்தம்மா அழகு பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சிங்காரி உமையம்மா நன்னாரி முன்னாரி செல்லாயி சிலம்பாயி மருவத்தூரம்மாவே.
ஆ
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா. குத்தமில்லா ஒரு உத்தம நெஞ்சுக்கு சோதனைகள் எதுக்கு?
அவர் கட்டிய தாலிக்கும் பொட்டுக்கும் பூவுக்கும் காவல் கொடு எனக்கு.
நெஞ்சுக்கு கண் கொண்ட
நீதி கண்ணு சோதிக்கும் துன்பத்தை நீ வந்து மாத்திடமா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
ஓம் சக்தி
மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன், மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், அம்மா மறுவாழ்வு உன்னை கேட்கிறேன்.
மடியேந்தி
ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா, கண்டிருந்து பாரம்மா, வேறு துணை யாரம்மா.
தீராத பொய் வழக்கு தானாக வந்திருக்கு வாதாட சாட்சி ஏதம்மா.
நான் வரேன். எம்மா இருட்டு கும்பம் சோறுமா அங்காளம்மா செங்காலம்மா பொங்க மனத்தா கொண்டு தடத்தி.
ஊர்வாழ ஆட்சி செய்யும் மீனாட்சி தேவியம்மா, நான் வாழ நீதி கூறம்மா.
மக்களே, இன்னைக்கு
சோதனை வேதனை தீர்த்து விட்டேன் நடியில் சோதனை.
போதுமா? மக்களே, இன்னைக்கு அம்மன் அலங்காரத்துக்கு பூவும் புடவையும் உபயோகம் பண்ண என்னோட ஃபேமிலி ஆகிய நீங்களும் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி. பேசுங்கம்மா.
ஹாய், எல்லாரும் பொங்கல் சாப்பிட வாங்க.
ஹாய், வாங்க பொங்கல் சாப்பிடுங்க, கூழ் குடிங்க, வாங்க வாங்க, அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்க.
சூப்பரா இருக்கு, அவ்வளவு கூழும் இருக்கு, எல்லாமே சூப்பரா இருக்கு, வாங்க.
இந்த ஆடி முதல் வெள்ளி அன்னைக்கு நாங்க பண்ணிருக்கிற இந்த அம்மனுடைய அலங்காரத்துல நாங்க மென்மேலும் சந்தோஷமா அந்த அம்மனை பார்க்க பார்க்க நாங்க நல்லாவே பார்த்து ரொம்ப ரசிச்சோம்.
மக்களே, கண்டிப்பா நீங்களும் இந்த ஆடிவெள்ளியில பயபக்தியா நாங்களும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு ட்ரை பண்றோம்.
கூழு குடிக்க வேணா வர்றேன், குடுக்கறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
நீங்களும் முயற்சி பண்ணுங்க உங்களுடைய குடும்பத்திற்கும்.
என்னடி பேசுற?
ட்ரை பண்றேங்கிறேன், பக்தியா தான் இருக்கிறேன்.
பேசணுன்றதுக்காக பேசுறியா?
ஆஹ் அப்படிதான் சொல்லணும்.
ட்ரை பண்ண சொல்ற. அவ முஸ்லிம்ஸ், அதனால அவளுக்கு சொல்ல தெரியல.
கண்டிப்பா. அ- அதாவது ஒரு பக்தி அப்படிங்கறத முழுமையா யாராலையும், நான் சொன்ன அர்த்தத்துல சொல்றேன், முழுமையா கொடுத்த மனிதர்கள் அப்படின்னு இல்லை. அதனால நம்ம முயற்சி செய்து கொண்டே தான் இருக்கிறோம். எந்த அளவுக்கு பக்தி கட்டினாலும் முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறோம். அதை தான் சொல்றேன்.
சாப்பிடுங்க, அதான் நான் சொல்லுவேனே.
விரதம் இருங்க, ஆனா உடம்பை
இந்த ஆடி முதல் வெள்ளியில நாங்க கும்பிட்ட இந்த அம்மனுடைய அருள் பரிபூர்ணமா எல்லா மக்களுக்கும், எங்க வீடியோ பாக்குற மக்கள் மொத்தம் மென்மேலும் எல்லா மக்களுக்குமே அஹ், இந்த அருள் கிடைக்கணும்னு நாங்க மென்மேலும் வேண்டிக்கிறோம். ரொம்ப லைக் பண்ணுங்க.
ஆஹ் கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
மெர்லின், பொங்கல் எப்படி
மறக்காம அம்மன் அலங்காரம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
ஏன் மெர்லின், பொங்கல் எப்படி இருக்கு?
பொங்கல் நல்லா இருக்கு, நிறைய சாப்பிட்டேன்.
நீ தின்னுட்டே தான் இருப்பியா? அப்ப
கூழும் சூப்பரா இருக்கு, நீங்களும் வாங்க எங்களோட.
கூழ் உப்பு போடாம காய்ச்சிட்டே மறந்த மாதிரி, ஆனாலும் செம்ம taste.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா.
பட்டுருச்சு. அதனால கூழ் அமிர்தமா ஆயிடுச்சுங்க.
அப்படியே வயிறு ஃபுல்லா விட்டா படுத்து தூங்கிடுங்க.
சரி, ஓகே, பாய். அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையில பூஜை வீடியோ பார்க்கலாம்.